இந்த கடையநல்லூர் நகராட்சியில ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க bjp councillors 3 பேர். ஐயா பிரதமர் மோடியினுடைய படத்தை இங்கே மாட்டணும்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அதற்கு ஆதரவாக பலரும் வாக்களித்து பிரதமர் மோடி அவருடைய படம் கடையநல்லூர் நகராட்சியில கம்பீரமாக மாட்டப்பட்டது. 3 bjp கவுன்சிலர்களையும் ஒரு கரவொலியோட நம்ம பாராட்டலாம் பண்ணாங்க. ஆனால் கடையநல்லூர் நகராட்சி சேர்மன் முஜிபுர் ரஹ்மான், இந்த முஜிபுர் ரஹ்மான் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதுக்கு படம் மாட்டின கொஞ்ச நாள்ல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. அந்த தீர்மானத்தினுடைய எண் வந்து 616ன்னு போட்டிருக்கு. அந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர் திவான் மைதீன், 13வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? கடையநல்லூர் நகர்மன்றத்தின் தீர்மான எண் 283 நாள் ஜனவரி 4, 2023 மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் திருவுருவப் படத்தை நகர்மன்ற கூட்டரங்கில் வைக்க தீர்மானிக்கப்பட்டது. அடுத்த வரி பாருங்க. கடையநல்லூர் நகரின் நலன் கருதி, கடையநல்லூர் நகரின் நலன் கருதி மேற்கண்ட பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் திருவுருவப் படத்தை வைக்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய கோரப்படுகிறது. போட்டோ எடுத்துட்டான். அதை வழிமொழிஞ்சவர் ராமகிருஷ்ணன், முன்மொழிஞ்சவர் திவான் மைதீன். திவான் மைதீன் ஏன் முன்மொழிஞ்சாருன்னு எனக்கு தெரியுது. ராமகிருஷ்ணன்றவர் திமுக கவுன்சிலர் ஏன் வழிமொழிந்தாருன்னு எனக்கு தெரியல. வெக்கங்கெட்ட ராமகிருஷ்ணன் வழிமொழிஞ்சிருக்காரு. அதுல போட்டிருக்கான் மோடி படத்தை எடுத்துட்டான்றதே பெரிய அக்கிரமம். அதுல போட்டிருக்கான் கடையநல்லூர் நகரின் நலன் கருதி அப்படின்னு போட்டிருக்கான். ஒட்டுமொத்த தேசமும் 140 கோடி மக்களும் நாட்டின் நலன் கருதி தாண்டா மூணாவது முறையா நரேந்திர மோடியை பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கான். 140 கோடி மக்கள் முட்டாளா? மூன்றாம் முறையும் இவர்தான் பிரதமர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை இந்தியாவின் தெற்கு கோடியில் இருக்கக்கூடிய கடையநல்லூர் நகராட்சியில அவருடைய புகைப்படத்தை எடுப்பதற்கு கடையநல்லூர் நகரின் நலன் கருதின்னு போட்ட என்ன ஆணவம், என்ன கொழுப்பு! இதை சும்மா விடமாட்டோம் என்பதை இந்த தென்காசி கூட்டத்திலிருந்து எச்சரிக்கை. கடையநல்லூர் நகராட்சிக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மீண்டும் அங்கே பிரதமர் நரேந்திர மோடி படத்தை அங்கே வைத்தாகணும். மோடி படத்தை வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு இது கிச்சு கிச்சு தாம்பாள விளையாட்டு இல்லை, கண்ணாமூச்சி விளையாட்டு இல்லை. உலகத்தின் தலைவராக மலர்ந்திருக்கிற நரேந்திர மோடியை உள்ளூர்ல ஒரு நகராட்சியில் அவர் அவமானப்படுத்தும்படியாக வைத்த படத்தை எடுப்பேன்னா அதை பார்த்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி சும்மா இருக்காது. இதை நாங்கள் தேர்தல் பிரச்சனையாக்குவோம், இதை சட்ட ரீதியாக அணுவோம். சத்தியாகிரக முறையில் மீண்டும் அந்த படத்தை வைப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்வோம். எவ்வளவு அவமானப்படுத்துறீங்க நீங்க? நாங்க ஒரு தீர்மானம் போடவா? திமுக ஆட்சியில் இருப்பது தமிழகத்தின் நலன் கருதி திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றுவோம் என்று இந்த கூட்டத்தில் நாங்கள் தீர்மானிக்கிறோம். தென்காசி பொதுக்கூட்டத்தில் நீ இருக்கிறது தமிழ்நாட்டுக்கே நல்லது இல்லைன்னு நான் சொல்லலப்பா, பசும்பொன் தேவரையா எத்தனையோ வருஷமா சொல்லிட்டு போயிட்டாரு. நீ ஏதோ மோடி படம் வச்சா நகரின் நலன் கருதி, என்ன அக்கிரமமான வார்த்தை இது? நகரின் நலன் கருதி.
காரணம் கூட வேற ஏதாவது சொல்லி தொலைச்சிட்டு போக வேண்டிய நகரின் நலன் கருதினா இதே கடையநல்லூருக்கு 100 கோடி ரூபாய் நரேந்திர மோடி கொடுத்திருக்காரு. அந்த கடையநல்லூர் நகராட்சிக்குள்ள எத்தனை ஜல் குழாய் தண்ணி ஜல்ஜீவன் திட்டத்துல எவ்வளவு பணம், இலவச வீட்டுக்கு எவ்வளவு பணம், கடையநல்லூர்ல உன் ஊர் கடையநல்லூர்ல குப்பைகளுக்கு எவ்வளவு பணம், உன் ஊராட்சிக்குள்ள இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம், உன் ஊர் ரேஷன் கடைக்கு கரீப் கல்யாண அன்ன யோஜனால அத்தனை ரேஷன் கடைக்கும் நரேந்திர மோடி படி அளக்கிறாரே அது எவ்வளவு பணம், இதெல்லாம் சேர்த்தா 100 கோடி ரூபாய் வரும். 100 கோடி ரூபாய் பணத்தை ஒரு நகராட்சிக்கு அள்ளி அள்ளி தந்த அந்த புண்ணியமான வள்ளல நகரின் நலன் கருதி நான் எடுக்கிறேன்னு சொன்னா இது சாதாரண விஷயமாக பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கொள்ளாது. இன்னும் 2 மாசம் தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும். இதே கடையநல்லூர் நகராட்சியில திமுக நிர்வாகம் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் போது கடையநல்லூர் நகராட்சியின் அத்துணை தெருக்களிலும் அலங்காரமாக நரேந்திர மோடி அவர்கள் திருவுருவப் படத்தை எடுத்து போய் தார தப்பட்டையோட பட்டத்து யானை அணிவகுக்க நாங்க போய் அந்த நகராட்சியில போன அந்த போட்டோ வைக்கிறோமா இல்லையான்னு பாரு, வைக்கிறோமா இல்லையான்னு பாரு, வைப்போம், வைக்கதான் போறோம்.